வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வெளியிடும் தேதி ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வங்கி ஏல சொத்துக்கள் குறிப்பு: அனைத்து சொத்துக்களின் சாவிகளும் வங்கியில் உள்ளன. ஸோ அதனால் வாங்கினோன்னே நீங்கள் இம்மீடியட்டாக குடி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களை இந்த வீடை உங்களுக்கு முடிச்சு தரேன்னா என்ன நீங்கள் அணுகலாம். இந்த சொத்துக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறேன். தயவுசெய்து என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் பெற்றவர் பெயர் திருமதி அனுராதா ஐயப்பன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து பி எஸ் ஒன், ரெண்டாவது ஃப்ளோரு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எழுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் ஐநூறு சதுரடி. கதவு எண் வந்து பதிமூணு மற்றும் பதினாலு, பாளையத்தான் தெரு, சேலையூர், சென்னை. ஏல விலை நாற்பது லட்சம். கடன் பெற்றவர் பெயர் திருமதி அனுராதா ஐயப்பன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் பி எஸ் ஒன், ரெண்டாவது தளம். கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எழுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் ஐநூறு சதுரடி. கதவு எண் பதிமூணு மற்றும் பதினாலு, பாளையத்தன் தெரு, சேலையூர், சென்னை. ஏல விலை நாற்பது லட்சம். சாவி பேங்க்ல இருக்குது. ஏழாம் தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆய்வு தேதி முப்பது, சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி பார்க் டவுன் கிளை, ஐம்பத்தி மூணு ராஜா முத்தையா சாலை, பெரியமேடு, சென்னை மூணு. சாவி பேங்கில் இருக்குது. ஏழாம் தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆய்வு தேதி முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி பார்க் டவுன் கிளை, ஐம்பத்தி மூணு ராஜா முத்தையா சாலை, பெரியமேடு, சென்னை மூணு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி அறுபத்தொன்று ஐம்பத்தி நாலு நாற்பத்தாறு. இன்னொரு ஃபோன் நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி அறுபத்தொன்று ஜீரோ நாலு இருபத்தி ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்று அஞ்சு நாலு நாலு ஆறு, ஜீரோ நாற்பத்தி நாலு இரண்டு அஞ்சு ஆறு ஒன்று ஜீரோ நாலு ரெண்டு ரெண்டு. உங்களுக்கான இந்த ஒப்பந்தத்தை முடித்து தருகிறோம். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு தண்டபாணி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது தளம். பிளிந்த் ஏரியா எழுநூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி.
கடன் வாங்கிய பேர் திரு தண்டபாணி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா எழுநூற்றம்பது சதுரடி, மனை எண் யூடிஎஸ் வந்து முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி, ம பிளாட்டு மனை எண் வந்து பதினஞ்சு, பாரதி தெரு, சாலிகிராமம், வடபழனி, சென்னை தொண்ணூற்றி மூணு. ஏல விலை முப்பத்தாறு லட்சம். ஏழு தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. ஆய்வு தேதி முப்பது மற்றும் முப்பத்தொன்று. சொத்தை பார்வையிடும் நாள் காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா எழுநூற்றம்பது சதுரடி, முந்நூற்றி பதினஞ்சு சதுரடி வந்து யூடிஎஸ், பிஎல்ஓடி பிளாட் எண் வந்து பதினஞ்சு, பாரதி தெரு, சாலிகிராமம், வடபழனி, சென்னை தொண்ணூற்றி மூணு. ஏல விலை வந்து முப்பத்தாறு லட்சம். ஏழு தேதி பிப்ரவரி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நாலு பார் பன்னெண்டு, ட்ரஸ்ட்புரம், மூணாவது குறுக்கு தெரு, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நாலு பார் பன்னெண்டு, ட்ரஸ்ட்புரம், மூணாவது குறுக்கு தெரு, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. தொலைபேசி எண் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு எண்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தொன்று, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு எட்டு நாலு மூணு அஞ்சு மூணு ஒன்று. இன்னொரு ஃபோன் நம்பர் ஜீரோ நாலு ஜீரோ நாலு நாலு இரு ரெண்டு நாலு எட்டு பூஜ்ஜியம் மூணு எட்டு மூணு எட்டு, ஜீரோ நாலு நாலு ரெண்டு நாலு எட்டு பூஜ்ஜியம் ஜீரோ மூணு எட்டு மூணு எட்டு. உங்களுக்கான ஒப்பந்தத்தை முடித்து தருகிறோம். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடனுற்ற பெயர் திரு முத்துக்குமார வேல்சாமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன், ஒன்றாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா ஆயிரத்தி நாற்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அறுபது சதுரடி, மனை எண் இருபத்தி நாலு, காயிதே மில்லத் தெரு, வே வேங்கை வாசல். ஏலம் விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம். கடன்பற்ற திரு முத்துக்குமார வேல்சாமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன், ஒன்றாவது ஃப்ளோர், சூப்பர் பில்டப் area ஆயிரத்தி நாற்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அறுபது சதுரடி, மனை எண் வந்து இருபத்தி நாலு, காயிதே மில்லத் தெரு, வேங்கை வாசல். ஏலம் விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம். ஏழு தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. ஆய்வு தேதி முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நூற்றி பன்னெண்டு ஸ்ட்ரஹான் சாலை, ஓட்டேரி, சென்னை பன்னெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு முப்பத்தெட்டு பத்து. இன்னொரு ஃபோன் நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு பத்து இருபத்தொன்று. நூற்றி பன்னெண்டு ஸ்ட்ரஹான் சாலை, ஓ இந்தியன் பேங்க்கு, ஓட்டேரி, சென்னை பன்னெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இரண்டு ஆறு ஆறு ரெண்டு மூணு எட்டு ஒன்று பூஜ்ஜியம். இன்னொரு தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று. உங்களுக்கான இந்த டீலை முடிச்சு தரேன். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தரும். தயவுசெய்து என் அன்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய திரு ஹரி ஹரிநாராயணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி பதினேழு சதுரடி, ஏல விலை இருபத்தொம்போது லட்சம், ஏல தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கடன் வாங்கிய பெயர் திரு ஹரிஹர நாராயண் ஹரிநாராயணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி பதினேழு சதுரடி, ஏல விலை இருபத்தொம்போது லட்சம், ஏல தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பிளாட் எண் மனை எண் வந்து பதினேழு பி, வசா ஜாஸ்மின், தேனு கணபதி நகர், மாடம்பாக்கம், தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்கில் இருக்குது. சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நூற்றி பன்னெண்டு ஸ்ட்ரஹான்ஸ் சாலை, ஓட்டேரி, சென்னை பன்னெண்டு. பிளாட் எண் மனை எண் வந்து பதினேழு பி, வசா ஜாஸ்மின், தேனு கணபதி நகர், மாடம்பாக்கம், தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்கில் இருக்குது. சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நூற்றி பன்னெண்டு ஸ்ட்ரஹான் சாலை, ஓட்டேரி, சென்னை பன்னெண்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு முப்பத்தெட்டு பத்து, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு பத்து இருபத்தொன்று, ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு மூணு எட்டு ஒன்று பூஜ்ஜியம், ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்று. உங்களுக்கான ஒப்பந்தத்தை முடித்தருகிறோம். இந்த வங்கிகளுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு கே ஆர் ஆறுமுகம் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன், ஒன்றாவது தளம், பிளாக் ஏ, சோனா ஃபிளாட்ஸ், கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி நாற்பத்தாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதுரடி, க கவர்டு கார் பார்க், பஞ்சாயத்து சாலை, ரத்தினமங்கலம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை நூற்றி இருபத்தி ஏழு. கடன் வாங்கிய பெயர் திரு கே ஆர் ஆறுமுகம் அவர்கள். அடுக்குமாடி எண் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன், ஒன்றாவது floor, block A, Sona flats, கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி நாற்பத்தாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தஞ்சு சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங், பஞ்சாயத்து சாலை, ரத்தினமங்கலம், காஞ்சிபுரம் மா மாவட்டம், சென்னை நூற்றி இருபத்தி ஏழு. முப்பத்தி ரெண்டு லட்சம். ஏழு தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பெங்களூருக்கு. சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும், முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி எழுபத்தாறு பார் அறுபத்தொன்று ஆரிய கவுடா சாலை, மேற்கு மாம்பலம், சென்னை முப்பத்தி மூணு. பின்கோடு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி மூணு எழுபத்தொன்று இரு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி மூணு எழுபத்தொன்று தொண்ணூற்றி நாலு பதினாறு. மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி எழுபத்தாறு பார் அறுபத்தொன்று ஆரியகவுடா சாலை, மேற்கு மாம்பலம், சென்னை முப்பத்தி மூணு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி மூணு எழுபத்தொன்று இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு மூணு ஏழு ஒன்று ஒன்பது நாலு ஒன்று ஆறு. உங்களுக்கான ஒப்பந்தத்தை முடித்தரும். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவுசெய்து என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு.
எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் பெற்றவர் பெயர் திருமதி டி சண்முக சுந்தரி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினாலு சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திருமதி டி சண்முக சுந்தரி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், செகண்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினாலு சதுரடி. கதவு எண் வந்து எழுபத்தி ரெண்டு, திருநீர்மலை சாலை, செக் போஸ்ட்டு, ரெண்டாவது தெரு, ராஜீவ்காந்தி நகர், காமராஜபுரம், பம்மல், சென்னை. கதவு எண் எழுபத்தி ரெண்டு, திருநீர்மலை சாலை, செக் போஸ்ட், ரெண்டாவது தெரு, ராஜீவ்காந்தி நகர், காமராஜபுரம், பம்மல், சென்னை. ஏல விலை வந்து இருபத்தொம்போது லட்சம் இருபத்தொம்போது லட்சம். ஏழு தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி வங்கியில் உள்ளது. சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நூற்றி பத்தொன்பது பார் ஒன்று, ஜெனோஃபர் டவர், ஜவஹர்லால் நேரு சாலை, ஜாஃபர்கான் பேட்டை, சென்னை எண்பத்தி மூணு. ஏழு தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. ஆய்வு தேதி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நூற்றி பத்தொன்பது பார் ஒன்று, ஜெனோஃபர் டவர், ஜவஹர்லால் நேரு சாலை, ஜாஃபர்கான்பேட்டை, சென்னை எண்பத்தி மூணு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு எண்பத்தொம்போது இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டு நாலு எட்டு ஒன்பது ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு எட்டு ஒன்பது அஞ்சு எட்டு ஆறு ரெண்டு ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு எட்டு ஒன்பது அஞ்சு எட்டு ஆறு ரெண்டு. உங்களுக்கான ஒப்பந்தத்தை முடித்து தருவோம். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். தயவுசெய்து என்ன அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு ஏ சையத் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து பி ஃபைவ், ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி நாற்பத்தொரு சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிற்கு B block, Vijaya residence, Pammal, Chennai. ஏல விலை இருபது லட்சம். கடன் வாங்கிய பெயர் திரு ஏ சையத் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து பி ஃபைவ், ரெண்டாவது தளம், கட்டப்பட்ட பகுதி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி நாற்பத்தொரு சதுரடி, மூடப்பட்ட car park, B block, Vijaya residence, Pammal, Chennai. ஏல விலை இருபது லட்சம். ஏல தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏல விலை இருபது லட்சம். ஏழு தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. சொத்தை பார்வையிடும் நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நாற்பத்தொன்று அண்ணா தேட்டர் கட்டிடம், அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பத்தொன்று அறுபத்தொன்று தொண்ணூற்றி நாலு. மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நாற்பத்தொன்று அண்ணா தேட்டர் கட்டடம், அண்ணா சாலை, சென்னை டூ. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்று ஆறு ஒன்று ஒன்பது நாலு ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு.
உங்களுக்கான அந்த ஒப்பந்தத்தை முடித்து தருகிறோம். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் பெற்ற பெயர் திருமதி கே வி பிரசன்னா தேவி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி இருபது சதுரடி, நூற்றி தொண்ணூற்றி நாலு புவனேஸ்வரி நகர் எக்ஸ்டென்ஷன், மாடம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், ஏல விலை பதினேழு லட்சம். கடன் பெற்றவர் பெயர் திருமதி கே வி பிரசன்னா தேவி. அடுக்குமாடி அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி இருபது சதுரடி, நூற்றி தொண்ணூற்றி நாலு க புவனேஸ்வரி நகர் விரிவாக்கம், மாடம்பாக்கம், செ ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், ஏல விலை பதினேழு லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சொத்தை பார்வையிட நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி காலை பத்துலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி நாற்பத்தொன்று அண்ணா தேட்டர் கட்டிடம், அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்று ஆறு ஒன்று ஒன்பது நாலு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு ஒன்று ஆறு ஒன்று ஒன்பது நாலு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு அஞ்சு நாலு ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு. உங்களுக்கான ஒப்பந்தத்தை முடித்து தருகிறோம். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் பெற்றவர் பெயர் திரு எம் அருண் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எல்ஐஜி பிளாட்டு, அடுக்குமாடி எண் ரெண்டு, ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா ஐநூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி இருபது சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு எம் அருண் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எல்ஐஜி அடுக்குமாடி எண் வந்து இருபத்தி ரெண்டு, ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா ஐநூற்றம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி இருபது சதுரடி, பிளாக் எண் வந்து எல் முப்பத்தெட்டு பார் இருபத்தி ரெண்டு, அயப்பாக்கம், அம்பத்தூர் ஃபேஸ் ஒன் மற்றும் ஃபேஸ் டூ, ஏல விலை பதினாறு லட்சம். சாவி வங்கியில் இருக்குது. ஆய்வு தேதி சொத்தை பார்வையிட நாள் முப்பது மற்றும் முப்பத்தொன்று ஜனவரி காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி ரெண்டு பார் ஐம்பத்தொன்று பிவி ஐயர் தெரு, ஆப்போசிட் டு போலீஸ் குடியிருப்பு, சென்னை ஒன்று, யூடிஎஸ் முந்நூற்றி இருபது சதுரடி, பிளாக் எண் எல் முப்பத்தெட்டு பார் இருபத்தி ரெண்டு, அய்யப்பாக்கம், அம்பத்தூர் ஃபேஸ் ஒன் மற்றும் ஃபேஸ் டூ, ஏல விலை பதினாறு லட்சம். சாவி வங்கியில் உள்ளது. ஆய்வு தேதி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். மேலும் விவரங்களுக்கு இந்தியன் வங்கி ரெண்டு பார் ஐம்பத்தொன்று பிவி ஐயர் தெரு, opposite to police quarters, Chennai ஒன்று. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஏழு ஏழு ஒன்பது எட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தொன்று எழுபத்தேழு தொண்ணூத்தெட்டு, ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தொன்று எழுபத்தேழு தொண்ணூற்றி ஒன்பது. உங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு முடிச்சு தரோம். இந்த சொத்துக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் பெற்ற பெயர் திரு ஆர் சுபாஷ் அவர்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி ஏ, கட்டப்பட்ட பகுதி முந்நூற்றி அஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி தொண்ணூறு சதுரடி, தரைத்தளம், பழைய கதவு எண் எட்டு, விஓசி ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்டு, சூளைமேடு, சென்னை தொண்ணூற்றி நாலு. ஏல விலை இருபது ஜன லட்சம். கடன் பெற்றவர் பேர் திரு ஆர் சுபாஷ் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி ஏ, கட்டப்பட்ட பகுதி முந்நூற்றி அறுபத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நூற்றி தொண்ணூறு சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோர், பழைய கதவு எண் எட்டு, விஓசி ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், சூளைமேடு, சென்னை தொண்ணூற்றி நாலு. ஏல விலை இருபது லட்சம். ஏல தேதி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சாவி பேங்கில் இருக்குது. தகவலுக்கு இந்தியன் வங்கி ஒன்று நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொம்போது இந்திரா நகர், ஆற்காடு சாலை, வளசரவாக்கம், சென்னை எழுபத்தி ஏழு. வே மேலும் விவரம் வேண்டும் இந்தியன் வங்கி நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொம்போது இந்திரா நகர், ஆற்காடு சாலை, வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி நாலு எண்பத்தாறு அறுபத்தி நாலு எழுபது ரெண்டு நாலு எட்டு ஆறு ஆறு நாலு ஏழு பூஜ்ஜியம் ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு நாலு எட்டு ஆறு ஒன்பது நாலு ஏழு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு எட்டு ஆறு ஒன்பது நாலு ஏழு பூஜ்ஜியம். உங்களுக்கு இந்த சொத்து வேணால் எனக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு முடிச்சு தரோம். இந்த சொத்துக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தரோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நான் புதுசாக வீடியோஸ் போட போட அந்த புது வீடியோலாம் உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், அது குறித்து தெரிந்து கொள்ள நீங்கள் எனக்கு இலவ அழைக்கலாம். இலவசமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா நான் போடுற புது வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.